யாரை ஏமாற்றுகிறது திமுக? ஆம்னி பேருந்தின் கொள்ளை லாபம், பரிதவிக்கும் தமிழக மக்கள். தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலகட்டமாக இருந்தாலும் சரி, கோடை விடுமுறை நாட்களாக இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்தின் கட்டணம் விலை பல மடங்கு உயர்த்தப்பட்டு கொள்ளை லாபம் அடித்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இது இந்த தீபாவளிக்கும் தொடர்ந்துள்ளது. சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் 4 மடங்காக உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பயணிகள் வேறு வழியின்றி அதிக கட்டணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொண்டனர். இது மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பும் திமுக அரசுக்கு எதிராக அதிருப்தியும் எழுந்ததை தொடர்ந்து மக்களின் கடும் கோபத்திற்கு பிறகு பேருந்து கட்டணத்தை அரசாங்கம் குறைத்தது. இந்த நிலையில் தற்பொழுது அரசாங்கம் ஆம்னி பேருந்து கட்டணத்தை குறைத்த நிலையில் ஏற்கனவே அதிக கட்டணம் செலுத்தியவர்களுக்கு திரும்ப அந்த பணம் கிடைக்குமா என்கிற கேள்விக்கு எந்த பதிலும் இல்லை. சுமார் 4.5 ஆண்டு திமுக ஆட்சியில் ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் டிக்கெட் விலைகள் அதிகரிக்கிறது. மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியதும் பின்பு அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது என்பது வாடிக்கையாக இருக்கிறது. ஏன் திமுக அரசாங்கம் திட்டமிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை? ஏன் இந்த விவகாரத்துக்கு நிரந்தர தீர்வு இல்லை? தற்பொழுது இந்த கட்டண குறைப்பு தேர்தல் நேர நாடகமா என மக்களும் சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆம்னி பேருந்து கட்டண உயர்வு குறித்து தன்னுடைய கடுமையான கண்டனத்தை திமுக அரசுக்கு தெரிவித்திருக்கிறார். இதில் தீபாவளியை முன்னிட்டு தலைநகரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் 4 மடங்காக உள்ளதை எதிர்த்து மக்கள் குரல் எழுப்பியவுடன் காலங்கடந்து கட்டணத்தை குறைத்துள்ளது திமுக அரசு. இதனால் யாருக்கு என்ன பயன் என கேள்வி எழுப்பியுள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலும் போதிய அரசு பேருந்துகள் இல்லாததால் கூடுதல் கட்டணம் என்று அறிந்தும் வேறு வழியின்றி ஒரு மாதத்துக்கு முன்பே ஆம்னி பேருந்தில் டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த பல்லாயிரக்கணக்கான பயணிகளுக்கு தற்போது இழப்பீடு வழங்க முடியுமா? ஒவ்வொரு பண்டிகையின் போதும் ஆம்னி பேருந்து கட்டண கொள்ளை நடைபெறும் நிலையில் ஒரு முறை கூட முன்னரே திட்டமிட்டு தானாக முன்வந்து கட்டணத்தை நெறிப்படுத்தாதது திமுக அரசின் நிர்வாக திறனின்மையே காட்டுகிறது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆம்னி பேருந்து கட்டண விவகாரத்தில் திமுக அரசு இரண்டு தரப்பிலும் தன்னுடைய விளையாட்டை காண்பிப்பதாக கருத்து தெரிவிக்கும் அரசியல் பார்வையாளர்கள், முதலில் பேருந்து கட்டணத்தை பல மடங்கு கொள்ளை அடிக்கட்டும் என திமுக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டு பின்பு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியதும் தாமதமாக நடவடிக்கை எடுப்பது யாரை ஏமாற்ற திமுக அரசு இதுபோன்று செயல்படுகிறது என்கிற கேள்வியை முன்வைக்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.